Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து நான் புதுசாக தீபாவளி போனஸில் வாங்கின தங்கம் தான் காட்டுறேன். இந்த ரிங் தான். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரொம்ப நாளாகவே நம்மளோட சேனலில் வீடியோஸ் வந்து போடலை. கிட்டத்தட்ட வந்து 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஏன்னா கை குழந்தைய வச்சுட்டு இப்போ ஆஃபீஸும் வேறு போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு வீடியோ போட்டுட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனலில் வந்து மேக்ஸிமம் வந்து சேவிங்ஸ் வீடியோஸ் தான் போடுவோம். எப்படியெல்லாம் சேமிக்கலாம், நம்ம வந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதே வந்து நம்ம பண்ணுற சேவிங்ஸை வந்து மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் ஓப்பன் பண்ணியிருந்தோம். பட் வந்து முன்னாடி தம்பி இல்லாதனால நான் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தம்பி இருக்கான், வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ஆஃபீஸும் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ யூடியூப் வந்து கொஞ்சம் என்னால் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. பட் வந்து எனக்கு கண்டினியூஸாக பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ இனிமேவாச்சும் பண்ணுவோம். வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து பிளான் பண்ண ஒரே விஷயம் என்ன அப்படின்னா வந்து கண்டிப்பாக அதில் கோல்டு வந்து வாங்கிடணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்துலையும் சேவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு பெரிய கோல்ஸையும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும், நாங்கள் வீடு கட்டினதாக இருக்கட்டும், இடம் வாங்கினதாக இருக்கட்டும், கார் வாங்கின எல்லாத்துக்குமே எனக்கு உதவுறது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கம் மட்டும்தான். தங்கத்தை தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒன்று ஒன்றுக்கும் வச்சு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதே போல் தான் இந்த டைமும் வந்து நம்ம வந்து கோல்டே வாங்கிடலாம் அப்படின்றத வந்து ப்ரீ பிளானிங்காக வந்து பண்ணியாச்சு. எப்பயும் ஒரே கடையில் வாங்காமல் இந்த டைம் வந்து வேறு ஷாப்பில் வாங்கலாம் அப்படின்றது வந்து முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். நான் வந்து இந்த தீபாவளி bonus வந்து ஏறும் அப்படின்னு தெரியும். ஸோ அதை நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணல. நம்ம டைம் கிடைக்கிறப்ப பெரிய தம்பி இருக்கப்போ எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக எங்கள் அம்மாவோட செயின் வாங்க போனோம்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அப்போவே வந்து நான் வந்து ரிங் வந்து எனக்காக வாங்கிக்கிட்டேன். அவங்கள்ட்ட மணி வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அம்மா கிட்ட வந்து கொடுத்துட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து எங்கே வாங்கினோம் அப்படின்னா வந்து தஞ்சாவூரில் உள்ள ஜோஸ் ஆலுக்காஸில் தான் வாங்கினோம். ஜோய் ஜோஸ்னு 2 கடை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜோஸ் ஆலுக்காஸ், அங்கே தான் வந்து வாங்கினது. அதே போல் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஷாப் எங்கே இருக்குன்னா திருவையாறு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, திருவையாறு பஸ்லாம் நிற்கும் இல்லைங்களா, அந்த இதுக்கு வந்து ஆப்போசிட்டில் தான் வந்து இருக்குது கடை. அண்ட் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே மலபார், அதே போல் நிறைய வந்து ஜுவல்லரி ஷாப்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு கடையில் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த டைம் வந்து ஜோஸ் ஆலுக்காஸ் போனோம். ஜோஸ் ஆலுக்காஸில் வந்து சீட்டும் போட்டிருக்கோம், பட் பெனிஃபிட்டே இல்லை. அதை பற்றி வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிங் வந்து எவ்வளோ கிராம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தரலாம். இந்த ரிங் பார்த்திங்க அப்படின்னா வந்து என்ன டைப்னா அட்ஜஸ்டபிள் தான். நான் ஆல்ரெடி வந்து என்னோடய ஒரு அட்ஜஸ்டபிள் ரிங் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அட்ஜஸ்டபிள் வந்து இனிமேல் வாங்கவே போகிறதில்ல அப்படின்னு தான் வந்து முடிவு பண்ணிட்டு இருந்தேன். பட் பார்த்திங்கன்னா எனக்கு போனோடனே ரொம்ப பிடிச்சிருச்சு. ரொம்ப கெட்டியமாக வேறு இருக்குது. ரெகுலராக வியர் பண்ணுறேன், உடையறதுக்குலாம் வந்து வாய்ப்பே இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங்கு. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து மெட்டியாக யூஸ் பண்ணுறது தான். கடையில் ஷாப்லேயே வந்து சொன்னாங்க.
கிராம்ஸும் கம்மி, பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்ட்டான டிசைன் பார்த்தோன்னே வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ வந்து கட்டாயமாக வாங்கிடணும் அப்படின்றதுக்காகவே தான் வாங்கினது. வெயிட் பார்த்திங்க அப்படின்னா 1.25 கிராம் தான் கரெக்டாக நான் வாங்கினப்போ. அதுவும் இது வந்து கரெக்டாக தீபாவளிக்கு 1 வீக் முன்னாடி வந்து வாங்கியிருந்தேன். அப்போ என்னால் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. அப்போ உள்ள ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து 10,500 ரூபா தான் வந்துச்சு இந்த ரிங்கோட ஃபுல் ப்ரைஸே. ஸோ அதே மாதிரி அங்கே வந்து வேஸ்டேஜ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கம்மியாக பண்ணி கொடுத்தாங்க. அங்கே வந்து கொஞ்சம் செயின்லாம் சரியில்லை, பட் வந்து இந்த ரிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாலுமே உடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக கெட்டியமாக இருக்குது. நான் முன்னாடி வந்து ஒரு ஸ்டோன் ரிங் வந்து வச்சுருந்தேன் அட்ஜஸ்டபிளில், பட் அது வந்து உடஞ்சிருச்சு. அதுவும் திருச்சியில் வந்து ஜோயா ஆலுக்காஸில் வந்து வாங்கினது. கல் இருக்கும், கல் வச்சே எடுக்கக்கூடாது. பட் அப்போது வந்து எனக்கு தெரியாது. ஸோ ஆசையாக வந்து எடுத்தேன். ஆனால் ரொம்ப அது கொஞ்சம் போல்மையாக இருந்ததுனால அது வந்து உடஞ்சிருச்சு. கடைசிக்கு அது 2 கிராமு, பட் இது 1.25 கிராம் தான், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பார்த்து தலைலாம் சீவுறப்ப கொஞ்சம் மாட்டுது. ஆனாலும் வந்து இது ஸ்ட்ராங்காக இருக்கனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரெகுலராக வியர் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ரெகுலர் வியர்க்கு எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். நீங்கள் மெட்டி பர்பஸ்க்கு வாங்குறீங்கன்னா ரெண்டாக வாங்கிக்கலாம். மொத்தமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 கிராம்லலாம் வாங்கிடலாம். ஸோ இப்போ எடுத்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ரேட் கொஞ்சம் வந்து கூட வரும். இப்போ ஒரு 13K அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் எடுத்தப்போ 10,500 தான். ஏன்னா ரேட் வந்து கொஞ்சம் கூட இருக்குது. பட் வந்து கொஞ்சம் இறங்கி இறங்கி தான் ஏறுது. ஸோ நீங்கள் அது இது வந்து ஒரு 11 to 12க்குள்ளே வந்து எடுத்துடலாம். இப்போ எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு 7% தான் வேஸ்டேஜ் வந்து அந்த போட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக பில்லு வந்து எங்கேன்னு தெரியல. நான் தேடி எடுத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதையும் உங்களுக்கு வந்து வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். மெட்டிக்கு போட்டாலுமே நல்லாயிருக்குமா, காலில் போடுவாங்க. பட் வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து காலில் போட அலோவ் பண்ண மாட்டாங்க. தங்க கொலுசுமே நான் வாங்கிட்டு ஒன்ஸ் வந்து மாற்றிட்டேன் கல்யாணத்தப்ப, போடக்கூடாதுன்னு மாமியார் வீட்டில் சொன்னதுனால. தங்கத்தை மதிக்காத மாதிரி காலில் வந்து போட்டோன்னா சேராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து அதை வந்து நான் தங்க கொலுசு எடுத்ததை கொடுத்துட்டு கல்யாணத்தப்பவே வந்து வளையலாக ஒன்று மாற்றிக்கிட்டேன். ஸோ அதனால தான் வந்து நான் இல்லைனா இது கூட மெட்டியாக வாங்கி யூஸ் பண்ணியிருப்பேன். பட் எங்கள் வீட்டிலலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் இதை வந்து மோதிரமாகவே வாங்கிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது வந்து மெட்டி வாங்கணும் கோல்டில் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த டிசைன் நல்லாயிருக்கு. ஸோ வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நான் வந்து அட்ஜஸ்டபிள் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, கொஞ்சம் வந்து எப்பயுமே நீங்கள் வாங்கலாம். பட் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தால் வாங்குங்க கண்டிப்பாக. அதே மாதிரி லைட் வெயிட்லலாம் உடஞ்சிரும். ஸோ பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தால் வாங்குங்க, போல்மையாக இருந்தால் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. ஆல்ரெடி என்னோடது உடஞ்சிருச்சு. அந்த வீடியோ ஏதாவது பிக் எடுத்தேன்னா நான் அதை வந்து அதையும் வந்து எந்த ரிங் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் பூ மாதிரி டிசைன் அது தனி வீடியோ வந்து அப்போவே ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான கோல்டு ரேட் கூட அப்டேட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா 7,090 ரூபா. இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து பே பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். கோல்டு சீட் கட்டுறதுனா. நான் வந்து இப்போ ஜோஸ்க்கு போனப்போ கூட அங்கேயே வந்து கோல்டு சீட் வந்து போட்டுட்டேன்.
நாங்களாக போடணும் இல்லை, அவங்க கொஞ்சம் வந்து போடுங்க போடுங்க சீட்டு போடுங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கிறதுனால நம்மள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம கிராம்ஸில் தான் ஆட் ஆகுறதுன்னு நினச்சிட்டு போட்டுட்டோம். பட் பார்த்திங்கன்னா அது கிராம்ஸில் ஆட் ஆகிற ஸ்கீமே கிடையாது. இப்போ நான் கோல்டு வந்து எதில் கட்டிகிட்டு இருக்கேன்னா தங்கமயிலில் கட்டிகிட்டு இருக்கேன். அது வந்து கிராம்ஸில் ஆட் ஆகும். அண்ட் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஜோஸ் ஆலுக்காஸில் தெரியாமல் ஒரு சீட்டு போட்டாச்சு. அது ரொம்ப போடலை. எவ்வளோ என்னங்கிறது வந்து வர வர வீடியோஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சில்வர் ரேட் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 100 ரூபா. கோல்டு தான் 7090 ரூபா. கோல்டு சீட் பே பண்ணுறவங்க பண்ணிடுங்க. இன்றைக்கி ஓரளவு கம்மியாக இருக்குது. ஏன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வந்து கோல்டு சீட் பே பண்ணிவிடுங்க. நான் இந்த மாதத்துக்கான கோல்டு சீட் வந்து பே பண்ணிட்டேனான்னு கேட்டால் கண்டிப்பாக பே பண்ணிட்டேன். என்கிட்ட எப்போ அமௌண்ட் வந்து வருதோ, கோல்டு ரேட் வந்து கம்மியாக தெரியுதோ, நான் அப்போவே வந்து பே பண்ணிவிடுவேன். ஸோ நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வந்து ஏதாவது நீங்கள் கோல்டு சீட் போட்டிங்கன்னா அந்த கடையில் வந்து ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி எனக்கான கோல்டு ரேட் வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து கோல்டு ரேட் பார்த்துட்டு கோல்டு சீட் வந்து பே பண்ணிவிடுங்க. அண்ட் வந்து ரொம்ப நாளாச்சு அப்படின்றதுனால நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து பார்க்காம போயிடாதீங்க. கண்டிப்பாக நான் ஒரு ஒரு வீடியோஸ் எந்த வீடியோ ஷேர் பண்ணாலுமே எந்த வகையில் வந்து சேவிங்ஸில் வந்து யூஸ்ஃபுல்லாக போட முடியுமோ அப்படி தான் வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ வந்து மறக்காமல் நம்மளுடைய ஒரு ஒரு வீடியோஸ் போட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் முன்னாடி சப்போர்ட் பண்ண மாதிரி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு உங்களுக்கு எந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. நான் அதை வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸை வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது வாங்கினது வந்து தப்பா, இது மாதிரி யாராவது யூஸ் பண்ணி உடஞ்சிருக்கா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது வியர் பண்ணிக்கிறதுக்கு, எந்த பெயின் எதுவுமே இல்லை, நல்லாவே இருக்குது ரெகுலர் யூஸ்க்கு. இப்போ வந்து வாங்கி பார்த்திங்கன்னா தீபாவளி அப்போ தான் வாங்கியிருக்கோம், கொஞ்சம் மாதம் தான் ஆகுது. பட் இனிமேல் போக போக தான் வந்து தெரியும். ஸோ அதையும் வந்து நான் அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் வந்து எந்த மாதிரி சேவிங்ஸ் வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். டெய்லி வந்து கோல்டு ரேட்டை வந்து வீடியோவாக போடலாமா இல்லை ஷார்ட்ஸில் போடலாமா அதை பற்றியும் சொல்லுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கண்டிப்பாக வந்து கீழே சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friend, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு வந்து இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ் பற்றி வந்து அடுத்தடுத்து வந்து இப்போ உள்ள இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சு போடலாமா, எவ்வளோ கட்டினா எவ்வளோ கிடைக்கும், அதே மாதிரி மற்ற யூஸ்ஃபுல்லும் வந்து போடலாமான்றதையும் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.